பாலே அனைய மொழியார்தம் இன்பத்தைப்பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகை அறியேன் மலர்த்தாள் தருவாய். காலே மிக உண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே. நிணம் காட்டும் கொட்டிலை விட்டு ஒரு வீடு எய்தி நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் அம் குற சிறுமான் பணம் காட்டும் அல்குற்கு உருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலை வந்து இது எங்கே எனக்கு இங்ஙன் வாய்த்ததுவே. கவியால் கடல் அடைத்தோன் மருகோனை கணபணகட் செவியால் பணிஅணி கோமான் மகனை திறல் அரக்கர் புவி ஆர்ப்பெழத் தொட்ட போர்வேல் முருகனைப் போற்றி அன்பால் குவியாக் கரங்கள் வந்து எங்கே எனக்கு இங்ஙன் கூடியவே. தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கைநாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரி தொளைத்தோன் இருத்தாள் அன்றி வேறு இல்லையே. ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றான் இருகோட்டு ஒருகை பொருபூதரம் உரித்து ஏகாசம் இட்ட புராந்தகர்க்கு குரு பூத வேலவன் நிட்டூர சூர குலாந்தகனே. நீயான ஞான விநோதந்தனை என்று நீ அருள்வாய் சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திர மாதர் அல்குல் தோயா உருகி பருகி பெருகி துவளும் இந்த மாயா விநோத மனோ துக்கமானது மாய்வதற்கே. பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றி தத்தி கரைபுரளும் பரமானந்த சாகரத்தே. புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறிதனையே.
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதியன்றி வேறிலை காண். தண்டு தாவடி போய்த் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறியன்று அறியாத பாவி நெடு நெஞ்சமே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா. கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமயில் ஏறும் இராவுத்தனே.